ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Anbu kitchen and vlogs. இது செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. காலையிலேயே வானம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருந்தது. இப்போவும் மழை பெஞ்சிக்கிட்டு விட்டுக்கிட்டு அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. நான் காலையில் 5:30க்கெலாம் எந்திரிச்சிட்டேன். பசங்க 6 o'clock sports class போவாங்க. அதனால் அவங்களுக்கு டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். பாட்டிலில் தண்ணிலாம் ஊற்றி வச்சிட்டோம்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலை நேரம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா பசங்க 6 மணிக்கு கிளாஸ் போகணுங்கிறதுனால நாங்கள் 5:30க்கெலாம் எந்திரிச்சு அவங்க கிளம்புறதுக்கு 1/2 an hour ஆகும். பசங்க டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க. மழை பெஞ்சிக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால கிளைமேட் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துகிட்டு இருந்தது. நானுமே வந்து பசங்க வந்து 7:30க்கெலாம் வந்துடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போ லீவுன்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் பொறுமையாக எழுந்து ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு அப்புறமா தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போவேன். வெளியில் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ளே புழுக்கமாக தான் இருக்குது. எனி டைம் ஃபேன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும் எங்கள் வீட்டிலலாம். பாருங்கள் நான் பவுட்ரு எந்த அளவுக்கு போடுறேன் அப்படின்னு. அப்படி இருந்தும் புழுக்கம் இருக்கும். ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் செய்ய போகிறேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி கொஞ்சம் இருக்குது. தூள் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தூள் செய்கிறேன். இந்த தூள் வந்து என் தம்பிக்கு ரொம்பவே ஃபேவரேட். என் பையனுக்கு தூள் இருந்துச்சுன்னா போதும், டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிடுவார். வாணலில் 1 கப் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நான் இதில் அரை டம்ளர் அரிசியும் சேர்த்துக்கிறேன். இப்போது காரத்துக்கு தேவையான மிளகாவை போட்டுக்கலாம். நான் இந்த மிளகாய் காரம் இல்லை, அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா வறுத்து எடுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். கடலைப்பருப்பெல்லாம் கலர் சேஞ்ச் ஆனது பிறகு எடுத்திங்கன்னா ஆற வச்சு அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு தூள் ரெடி ஆகிடும். ஆறிடுச்சு. இதை நம்ம தூள் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு தூள் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தூள் இருந்துச்சுன்னா நமக்கு அவசரத்துக்கு ஈஸியாக கை கொடுக்கும். சட்னி இல்லைனாலும் டக்குன்னு டிஃபன் செஞ்சு இதை வச்சு கொடுத்துட்டோம்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். எங்கள் வீட்டில் என் தம்பிக்கு தான் ரொம்பவே பிடிக்கும். தூள் அரைச்சி வச்சோம்னா அவர் தான் காலி பண்ணுவார். அதனாலே கொஞ்சம் கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் அரைச்சி வச்சிடுவேன். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் தூள் தொட்டு சாப்பிடுவாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு தூள் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். தோசை ஊற்றி தூள் கொடுத்து கொஞ்சம் சட்னி இருந்தது, அதை வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டேன். பசங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூடாக நான் தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாருங்கள், வெளியில் மழை பெய்யுது, ஆனால் வீட்டுக்குள்ளே புழுக்கம் இருக்குது அப்படின்றதுனால எனக்கு டிஷர்ட்லாம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு என் தம்பி உட்காந்துட்டு இருக்கான். சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி காலியாயிடுச்சு. அதனால் நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு கிளம்புறேன். எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்துலேயே தான், அதனால் நானே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். வானம் எப்போ வேணாலும் மழை வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இது ரெகுலர் ஒர்க் இல்லையா, நம்ம எப்படி இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் துவைச்சி காய போட்டு தான் ஆகணும். அதனால் வாஷிங் மிஷின் போட்டு விட்டுருந்தேன், முடிஞ்சிடுச்சு. இப்போ துணியெல்லாம் காய போடுறதுக்காக போகிறேன். இந்த மழை டைமில் நமக்கு ஒரு 2-3 தடவை வேலையாக தான் இருக்கும், போடுறது எடுக்கிறது அந்த மாதிரின்னு. ஆனால் வெயில் நாளில் இந்த மாதிரி செய்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் இந்த வெயிலுக்கு இந்த மழையுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா? நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணீங்களான்னு சொல்லுங்கள். இந்த கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். துணியெல்லாம் காய போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இந்த பொம்மை படம் தான் எனி டைம் எங்கள் வீட்டில் ஓடிட்டுருக்கு இந்த சம்மர் ஹாலிடேஸில். நாங்களும் கூட சேர்ந்து இதை தான் பார்க்கணும் போல் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போகிறேன் அப்படின்னாங்க. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது, நானுமே வரேன் அப்படி சொல்லிட்டு கூட போயிட்டேன். எனக்கு இந்த கிளைமேட்டில் பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பசங்களை வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டு மட்டும்தான் போனோம். போயிட்டு அப்படியே ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்தோம்.
20, 40, 60 இங்க இருக்கு. 80, 100, 100 ரூபா.
எவ்வளோ கொடுத்துருக்காரு? இதுதான் உன் செலவுக்கேவா? சம்மர் ஹாலிடே செலவுக்கு போதுமா?
இந்த பாருங்க, அம்மாவுக்கு மட்டும் எவ்வளோ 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 கொடுத்துருக்காங்க.
அம்மாக்கு எவ்வளோ?
இதை பிடிங்க.
காட்டு காட்டு அம்மாக்கு.
இதை என்னங்க, இதை என்னங்க, இதை என்னங்க. 20, 40, 60, 80. ஆமாப்பா,
இன்னைக்கே சூப்பரா இருக்குங்க.
செம்ம சூப்பரா இருக்கு கிளைமேட்.
முத்துகிருஷ்ணன் கிட்ட 120 ருபீஸ் இருக்கு, அதை இன்னைக்கு நம்ம செலவு பண்ணிடலாம். அதை இன்னைக்கு நம்ம செலவு பண்ணிடலாம்.
இல்ல, இது இந்த இதுக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்கு.
எதுக்கு?
இப்போ வந்து அடிக்கிறான்ல, அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்கு.
என்ன வீடியோ?
இப்படி இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான்ல, அது வந்து குரங்கு வந்து இது மனித குரங்கு.
ஆமா. ஆ
அது வந்து இதே மாதிரியே ஒரு குழந்தை வந்து அம்மா இப்படி உட்காந்துன்னு இருக்கும், அது வந்து இப்படி அடிச்சுட்டே இருக்கும். சேம் அதே மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு. இப்படிதான்.
ஐயோ போச்சு போச்சு. ஏம்மா என் பையன் எவ்வளவு கண்ணு இருக்கான் பாரு. முத்துகிருஷ்ணனா இது?
ஆமா ஆமா ஆமா, உன் காசு எவ்வளோ இருக்கு?
என் காசுல தான் நீ வாங்கிட்டே.
ஏன் 120 தானே வாங்கினேன், மீதி எவ்வளோ இருக்கு?
20 ருபீஸ் 120 வாங்கிட்டே, அப்போ மீதி 180 தான் இருக்கு.
ஆ, அண்ணா உன் காசு சேவ் பண்ணலாம்.
என் காசுல செலவு பண்ண முடியாது.
அதுவும் பாதி.
பாதி 90 ருபீஸ் மட்டும் வச்சுட்டு என்ன செலவு பண்ணுவ?
90 ருபீஸா வேணாம், நீ வேணா.
முத்தி எடுக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணு. கிளைமேட் சூப்பராக இருக்கிறதுனால பிரியாணி செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. சிக்கன் வாங்கிட்டு வரதான் ஹஸ்பண்ட் போனாங்க. நானும் கூடவே சேர்ந்து போயிட்டு தான் வரும்போது இவ்வளோ வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த கிளைமேட்டில் வெளியில் போகிறதுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பிரியாணினா நைட்டுமே சாப்பிடுவாங்க. அதனால் நான் சாப்பாடு சேர்த்து தான் செய்கிறேன். பிரியாணி செய்யும்போது நமக்கு நைட்டு டிஃபன் செய்கிற வேலை எனக்கு இருக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் பிரியாணி ஃபேவரேட் எல்லாருக்கும். என்னோடய பையனை மட்டும் கொஞ்சம் சாப்பிட வைக்கிறது கஷ்டம். பட் இன்றைக்கி வந்து இதுதான் சாப்பிட்ணுன்னு சொல்லியாச்சு. அடிகனமான பாத்திரம் வச்சு எண்ணெய் நெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு கிராம்பு இலை 2 ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் வதங்கிறது தான் இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. வெங்காயம் வதங்கின பிறகு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கிறத சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விடணும். இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். நான் சிக்கன் ஏற்கனவே வந்து கொஞ்சம் பெசிரி தான் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா, தேவையான மிளகாத்தூள், நான் கார மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு பெசிரி வச்சுருக்கிற சிக்கனையும் அதில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நமக்கு சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியில் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வெளியில் வந்திருக்கு. இப்போது அரிசியை போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம தண்ணி ஊற்றினோம்னா பிரியாணி நீட் நீட்டாக இருக்கும், குழையாது அரிசி. நான் இப்படி தான் செய்வேன். இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்ததுனால 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸை கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலந்து வரும்போது ஒரு எலுமிச்சம்பழம் சாறு அதில் கலந்துட்டு தம் போட்டுடலாம். தோசைக்கல் மேலே வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டோம்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே மழையும் வந்துடுச்சு.
என்னோடய தம்பி பாருங்கள், மழையில் போய் நான் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. போன வாரம் ஃபுல்லாக நல்ல வெயிலில் போய் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தார். இந்த வாரம் மழையில் போயிட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. இந்த சம்மர் டைமில் பசங்க வெளியில் போயிட்டு விளையாடுறது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தம் இறக்குனோடனே பிரியாணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். நல்லா வெளியில் சூப்பராக மழை பெய்யுது. இங்கே சுட சுட பிரியாணி யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. இதே மெத்தடில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு என் தம்பி பாருங்கள், சூடாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ணுற வேலை இருந்தது. அதெல்லாம் உட்காந்து கொஞ்சம் அயன் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். நான் இது வரைக்கும் அயன் பண்ணவே மாட்டேன், ஹஸ்பண்ட் தான் அயன் பண்ணி தருவாங்க. இன்றைக்கி வந்து கடையிலுமே கொஞ்சம் துணி அயன் பண்ண கொடுத்துட்டேன். சரி, நம்மளோட டாப்லாம் நம்மளே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ்லாம் கொஞ்சம் நிறைய அயன் பண்ணுறது இருந்ததுனால சரி நாமே பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் செய்கிறேன். அதான் ஹஸ்பண்ட் எதுக்கு நீ செய்கிற, ஷாப்லேயே கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். எங்களோட அயன் பாக்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம், அது அவருக்கு தான் செட் ஆகும், அதனால் நீ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். வேறு ஒன்றும் கிடையாது. துணியெல்லாம் அயன் பண்ணி முடிச்சிட்டேன். இது இன்றைக்கி தான் இந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கிறேன். அதுக்கே டைம் 6 o'clock ஆயிடுச்சு. டீ போட்டு குடிச்சிட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கிற வேலை இருக்குது. ஏன்னா நாளைக்கு நாங்கள் வெளியில் போகிறோம், அதனால் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.